இந்த காலத்தில் கேள்விகள் அதிகம், பதில் தேடும் மனங்கள் இன்னும் அதிகம். அந்த தேடலுக்கு தமிழில் ஒரு குரல் தேவைப்பட்டது. சத்தமில்லாமல் ஆழமாக பேசும் ஒரு குரல். அந்த குரல்தான் Yaan Tamil YouTube channel. Tamil என்பது வெறும் மொழி அல்ல, அது சிந்தனை, அது வாழ்க்கை, அது வழிகாட்டி. நூற்றாண்டுகள் கடந்து வந்த தமிழ் ஞானத்தை இன்றைய மனிதனின் அன்றாட வாழ்க்கையோடு இணைக்க முயலும் ஒரு பயணம்தான் yaan tamil. thirukkural இன் வார்த்தைகள் பாடமாக அல்ல, வாழ்க்கை வழிகாட்டியாக மாறும் இடம் இது. ஆன்மீகம் இங்கே பயம் ஊட்டவில்லை, மாறாக அது நம் மனதில் கேள்விகளை எழுப்புகிறது. அந்த கேள்விகளே மனிதனை உயர்த்துகிறது. புத்தகங்கள் இங்கே அலமாரிகளில் உறங்குவதில்லை, அவை மனங்களில் விழித்து சிந்தனையாக மாறுகிறது. yaan tamil வேகமான உலகத்தில் நிதானமாக பேசும் ஒரு தளம். இங்கே பிரசங்கம் இல்லை, போதனை இல்லை, அனுபவத்தின் மொழி மட்டும் உள்ளது. திரையில் ஓடும் ஒவ்வொரு வார்த்தையும் பார்வையாளரின் உள் உலகத்தை தட்டுகிறது. அந்த தட்டுதல்தான் மாற்றத்தின் தொடக்கம். yaan tamil பார்வையாளர்களை சிந்திப்பவர்களாக, கேள்வி கேட்பவர்களாக மாற்றும் ஒரு முயற்சி. தமிழின் மரபையும் இன்றைய தலைமுறையின் மனநிலையையும் ஒரே கோட்டில் இணைக்கும் ஒரு சிந்தனை பயணம். இது ஒரு யூடியூப் சேனல் அல்ல, இது ஒரு பொறுப்பு. அறிவை பகிரும் பொறுப்பு, அர்த்தத்தை நினைவூட்டும் பொறுப்பு, தமிழை வாழ வைக்கும் பொறுப்பு. அந்த பொறுப்பை அமைதியாக, தொடர்ச்சியாக, உறுதியோடு சுமக்கும் ஒரு பயணத்திற்கு yaan tamil youtube channel. தமிழுக்காக, சிந்தனைக்காக, நாளைய தலைமுறைக்காக.